சார் சார் நீங்க அந்த பக்கம் போயிடுங்க, இல்லைன்னா வந்துடுங்க பின்னாடி. ஆஹா, இங்கே நிற்கிறேன், டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நிற்கிறேன்.
சார் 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 ஐயே, ஒரு நிமிஷம்.
இங்க பாருங்கம்மா, இங்க பாருங்க. அண்ணா கொஞ்சம் பின்னாடி.
சார் ஜெயர் சார் கொஞ்சம் கிட்ட ஜெயர் சார் இங்க பாருங்க.
நியாய விலை கடைகள் மூலமாக பொருட்கள் விநியோகம் என்பது தரமானதாக இருக்க வேண்டும் என்று கட்டாயமாக அனைத்து அலுவலர்களும் சென்று
ஊராட்சி ஒன்றிய துணைத் தலைவர்களையும் வருக வருக வரவேற்கின்றேன். எஸ் பிரபு ஒன்றிய கவுன்சிலர் சேனூர் அவர்களையும் இருகரம் கூப்பி வருக வருக வரவேற்கின்றேன். ஊராட்சி மன்ற தலைவர் சாந்திமணி சேனூர் அவர்களையும்.
பயிர்க்கடன் 1,20,000 மணி.
என்ன பண்ண போற? என்ன விஷயம்?
ஐயா இங்க பாருங்க, ஐயா இங்க பாருங்க.
தொடர்ந்து பஞ்சாட்சரம் 45,000 பயிர்க்கடனாக மாண்புமிகு கோபி 35,000க்கு உண்டான.
இதுவரையிலும் எல்லா மன்றத்திலையும் நாங்கள் அது அதிகாரி அதை பற்றி விவாதிக்கலாம் என்று பொருள் வந்த பொழுதெல்லாம்
ஏய், அது
இந்த குழுவுக்கு அந்த அதிகாரம் இல்லை என்று நாங்கள் மறுத்திருக்கிறோம். உடனே அதை ஏற்றுக்கொண்டு அந்த அந்த அதிகாரி, அந்த தலைமை தாங்கிறவர் அதை தள்ளிட்டாராமா, நியாயம்தான். ஆனால் திடீரென்று யாரோ ஒரு வக்கீல் கிட்ட கேட்டோம், அவர் விவாதிக்கிறதுக்கு எங்கள் அதிகாரம் உண்டுன்னு சொன்னாராம்.
சார், அந்த கேமரா கொஞ்சம் பின்னாடி ஏற்றுங்க
இது யாரு வேணா வாங்கிக்கலாம், ஒரு குறிப்பிட்ட ஒரு வக்கீலை எழுதி கொடுன்னா எழுதி கொடுப்பார், வாங்கினாராம். அந்த ஒப்பீனியை கூட எங்களுக்கு சொல்லலை, வச்சுருக்காங்க. அதனால் நாங்கள் அது திடமாக எங்கள் செக்ரட்டரி அனுப்பிச்சிருக்கேன், திடமாக எதிர்த்திருப்பார், திடமாக அதை எதிர்த்து பெட்டிஷன் கொடுத்துருப்பார், திடமாக நாங்கள் தான் வெளியேறிடுவோம்.
சார்.
இல்லை, விவாதிக்க அனுமதிக்க மாட்டீங்க தமிழக அரசு அனுமதிக்காது.
வைடு வர மாட்டேங்குது, பின்னாடி வா சார்.
திடமாக முடியாது,
ஏன்னா
அனுமதிக்க மாட்டோம், எதிர்ப்போம்.
இல்லை பத்தல் மத்திய அரசு ஏதாவது சூழ்ச்சி செய்யுதுன்னு நினைக்கிறீங்க
மத்திய அரசுடைய இதுதான். மத்திய அரசு இல்லைன்னா இத்தனை நாளாக இல்லாமல் அந்த கொண்டு வர்றதுன்னா அது மத்திய அரசு பேக்ரவுண்டு இருக்குன்னு தான் அர்த்தம்.
சார்? தமிழகத்தில் உள்ள நதிகள் வந்து இப்போ கணக்கீடு அளவீடு எடுக்கிறீங்க, அதே மாதிரி ஏரிகள் நிலப்பரப்பாக அளவீடு எடுக்கிறீங்க இப்போ நீர்வளத்துறையில், அது என்ன பயன், எதுக்காக அது மாதிரி எடுக்கிறோம்?
ஆமாம், இப்போ நீர்வளத்துறைகளை எல்லாம் காப்பாற்றணும், நீர்நிலைகளை காப்பாற்றணுன்றது உச்ச நீதிமன்றத்தினுடைய ஆணை. பொதுவாக பொது நிலத்தில் நல்ல உள்ளவங்களெல்லாம் ஆறுகளெல்லாம் பிடிச்சிட்டாங்க, ஏரிகள் எல்லாம் பிடிச்சிட்டாங்கன்ற ஒரு நிலைமை இருக்குது. அவைகளையெல்லாம் எடுக்கணும்னு நாங்கள் பட்டிருக்கோம். எல்லா கலெக்டருக்கும் அவங்க அனுமதி அளிச்சிருக்கோம். ஆகையினால பல இடங்களில் நாங்கள் துணிஞ்சு அந்த என்க்ரோச்மெண்ட்டை ஆக்கிரமிப்பெல்லாம் எடுக்கிறோம். சில இடங்களில் வீடும் கட்டிட்டு முடிச்சுட்டு இருக்காங்க. அவங்கள நாங்கள் உடனே அம்போடு ஓட்டிடல, அவங்களுக்கு வேண்டி இன்னொரு ஷெல்டரை நாங்கள் உருவாக்கிட்டு தான் அதுக்கப்புறம் அவங்கள அதை இடித்து அந்த இடத்துக்கு அனுப்புகிறோம் நாங்கள். ஆகையினால இது வந்து பொதுமக்களுக்காக செய்யப்படுகிற ஒன்றை தவிர தனிப்பட்ட எந்த விரோதம் யாருக்கும் கிடையாது.
இந்த ஆணையத்தில் இதை வந்து விவாதிக்கக்கூடாது, நீதிமன்றம் செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கா தமிழக அரசுக்கு?
அப்படி அவர்கள் எடுத்து பார்த்தால் நாங்கள் நீதிமன்றத்துக்கு போவோம்.
தமிழகத்தில் உள்ள நர்சரிகள் மூடப்படுகிறது, அதாவது இது இருக்கு இல்லையா, மழலையர் பள்ளிகள் தொடங்கினாங்க கடந்த ஆட்சியில், அங்கன்வாடியில், அதெல்லாம் இப்போ மூடிடுறாங்க அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு சொல்கிறாங்க.
தெரியல எனக்கு, அது அவர்கள் கேட்கணும்.
சார், நீர்வழி புறம்போக்கு பகுதியில் வந்து ஆளுங்கட்சியினர் ஆக்கிரமிக்க தொடங்கியிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு எதிர்க்கட்சி தலைவர் குற்றம் சாட்டியிருக்காரு. அதை பத்தி என்ன?
ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, அமைச்சராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் ஆக்கிரமிப்பு செய்தால் அது அகற்றப்படும். எதிர்கட்சியாக தலைவராக சொன்னவரே சொன்னாலும் ஆக்கிரமிப்பு செய்தால் அகற்றப்படும். நானே ஆக்கிரமித்தால் அகற்றப்படும்.
சார், தமிழகத்தில் ஆன்லைன் சூதாட்டத்தினால நிறைய உயிரிழப்பு ஏற்படுது, அதை வந்து சட்டம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி எல்லா கட்சியும் கொண்டு வேண்டுகோள் வைக்கிறாங்க. அது உங்களோட திமுகவோட நிலைப்பாடு.
எனக்கு கூட அதில் மாறுபட்ட கருத்து இல்லை. எனக்கு அது ஆன்லைன் சூதாட்டம்னா எனக்கு என்னன்னு தெரியாது. பட் செத்து போகிறான்றது மட்டும் தெரியுது. அது அது தூக்கு போட்டுக்கிறாங்கன்ற மாதிரி தான் ஆன்லைனில் தூக்கு போட்டுக்கிறாங்கன்னா ஓஹோ ஏதோ கெட்டது போல இருக்குன்னு நினச்சிக்கிறேன்.
அப்போ தடை செய்யணுன்ற இது.
என்னுடைய டெஃபினட்டாக என்னுடைய கொள்கை தான்.